108 திவ்ய தேசங்களில் முதன்மையானதும் பூலோக வைகுண்டம் என அழைக்கப்படும் திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவில் வைகுண்ட ஏகாதசி விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பரமபத வாசல் திறப்பு இன்று அதிகாலை 4 மணிக்கு நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ரங்கா ரங்கா என பக்தி பரவசத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவில் வைகுண்ட ஏகாதசி விழா கடந்த 12ஆம் தேதி மாலை தொடங்கியது. இவ்விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பரமபத வாசல் திறப்பு இன்று அதிகாலை நடைபெற்றது. இதற்காக உற்சவர் நம்பெருமாள் அதிகாலை 3 மணி அளவில் ரத்தின அங்கி, பாண்டியன் கொண்டை, கிளிமாலை உள்பட பல்வேறு சிறப்பு திருவாபரணங்கள் அணிந்து மூலஸ்தானத்திலிருந்து சிமகதியில் புறப்பட்டு வெளியில் வந்தார். தொடர்ந்து இரண்டாம் பிரகாரம் வலம் வந்து நாழிகேட்டான் வாசல் வழியே மூன்றாம் பிரகாரத்திற்கு வரும் நம்பெருமாள் துரை பிரதட்சணம் வழியாக பரமபத வாசல் பகுதிக்கு வந்து சேர்ந்தார். முன்னதாக விரஜாநதி மண்டபத்தில் அவர் வேத விண்ணப்பம் கேட்டார். அதனைத் தொடர்ந்து காலை 4 மணி அளவில் பரமபத வாசல் திறக்கப்பட்டது. அப்போது இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட நம்பெருமாள் பக்தர்கள் புடைசூழ பரமபத வாசலை கடந்து மணல்வெளி நடைப்பந்தல் தவுட்டர வாசல் வழியாக ஆயிரங்கால் மண்டபத்தின் எதிரில் உள்ள திரு கொட்டகைக்கு வந்து சேர்ந்தார். அதன்பின் சாதரா மரியாதையாகி ஆயிரங்கால் மண்டபத்தில் உள்ள திருமாமணி மண்டபத்தில் எழுந்தருளி நள்ளிரவு வரை பக்தர்களுக்கு சேவை சாதிப்பார். நள்ளிரவு 12 மணி அளவில் அங்கிருந்து புறப்பட்டு அதிகாலை 1:15 மணி அளவில் மூலஸ்தானம் சேருவார். விழாவினையொட்டி ஸ்ரீரங்கம் மற்றும் சுற்றுப்பகுதிகள் விழாக்கோலம் பூண்டுள்ளன. ரெங்கநாதர் கோவிலில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீரங்கம் கோவில் இணை ஆணையர் மாரியப்பன் தலைமையில் அர்ச்சகர்கள், ஸ்தானிகர்கள், அலுவலர்கள், பணியாளர்கள் செய்திருந்தனர். கடந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசியின் போது சுமார் 2 லட்சம் பக்தர்கள் பெருமாளை தரிசனம் செய்ய வருகை புரிந்தனர். இந்த ஆண்டு அதை காட்டிலும் கூடுதலாக பக்தர்களின் வருகை காணப்பட்டது. முக்கிய இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. திருச்சி மாநகர போலீஸ் கமிஷனர் காமினி தலைமையில் டிஐஜி, போலீஸ் சூப்பிரண்டுகள் மற்றும் சப் இன்ஸ்பெக்டர்கள் என 3500 பேர் பாதுகாப்பு பணிக்கு நியமிக்கப்பட்டுள்ளனர்.
நாராயணா. இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி, அப்புறம் கீதா ஜெயந்தி கூட இன்றைக்கி தான். சேலத்துலேருந்து ஸ்ரீரங்கம் வந்திருக்கோம். வைகுண்ட ஏகாதசிக்கு சாமியை பார்த்துட்டு சொர்க்கவாசல் வழியாக வெளியே வந்திருக்கோம். இன்றைக்கி ஐதீகம் என்னென்னா, சுவாமி சொர்க்கவாசல் வந்து பாத்தாளத்திலேருந்து வைகுண்டத்துக்கு வந்து தெய்வங்களுக்கு எல்லாமே தரிசனம் கொடுக்குற நாள் இன்றைக்கி. அதனால தான் விசேஷம். 4 மாதம் பாதாளத்தில் இருந்து வைகுண்டத்துக்கு வருவார். வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு தரிசனம், முதல் தரிசனம் தெய்வங்களுக்கு எல்லாருக்கும் தரிசனம் கொடுக்குற நாள் இது. அதனால தான் விசேஷம். டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாம் சூப்பராக பண்ணிட்டாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட் எக்ஸலண்ட்டாக நிர்வாகம் பண்ணிட்டாங்க. Very cooperative and very good.
Sir, என் பேர் லக்ஷ்மி நரசிம்மன். நான் வந்து சென்னையில் இந்த மயிலாப்பூர்லேருந்து வந்திருக்கேன். நேற்றுக்கே வந்துட்டேன் இங்கே. ராத்திரி 1:45க்கு கோவில் உள்ளே வந்தேன். 2 பாஸ் இருந்தது, அதை வச்சு நான் உள்ளே வந்தேன். சன்னதி உள்ளே வரைச்சு ஒரு 2 மணி போல் இருக்கும். மூலஸ்தானம் ஒரு 3:30 3:45 மாதிரி கிளம்பி.